வணக்கம், நான் உங்கள் மோகனா. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ள போகலாம். திருச்சியில் பதிமூணாம் தேதி தொடங்குகிறார் தமிழ்நாடு முழுவதும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம். டிசம்பர் மாதம் வரை மக்களை நேரில் சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார். சென்னை செப்டம்பர் பத்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். திருச்சியில் பதிமூணாம் தேதி தனது பயணத்தை தொடங்கும் அவர் டிசம்பர் மாதம் நிறைவு செய்கிறார். பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறார். அதன்படி வருகிற பதிமூணாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர் மக்களை சந்திக்கும் வகையில் சுற்றுப்பயணம் தயாரிக்கப்பட்டு உள்ளது. எங்கெல்லாம் அவர் சுற்றுலா பயணம் செய்கிறார் என்ற விவரம் வருமாறு: பதிமூணாம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், இருபதாம் தேதி நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, எழுப எழுபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர், வடசென்னை, அடுத்த மாதம் அக்டோபர் நாலு ஐந்து தேதிகளில் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, பதினைந்தாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, பதினெட்டாம் தேதி காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டையும், இருபத்தி ஐந்தாம் தேதி தென் சென்னை அதாவது தென் சென்னை, செங்கல்பட்டு, நவம்பர் ஒன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், எட்டாம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பதினஞ்சாம் தேதி தென்காசி, விருதுநகர், இருபத்தி ரெண்டாம் தேதி கடலூர், இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவகங்கை, ராமநாதபுரம், டிசம்பர் ஆறாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பதினை மூணாம் தேதி சேலம், நாமக்கல், கரூர், இருபதாம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை. இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க கோரி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், துணை பொது பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் அவர்கள் ஆகியோர் நிர்வாகிகளுடன் சேர்ந்து சென்னை போலீஸ் டிஜிபியிடம் நேற்று மனு அளித்தனர். புஸ்ஸி ஆனந்த் பெயரில் வழங்கப்பட்ட அந்த மனுவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பதிமூணாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள உள்ளார். இந்த நிகழ்ச்சியின் போது அந்தந்த இடங்கள் பொதுமக்கள் கூடுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் அந்தந்த இடங்களில் போக்குவரத்தை முறைப்படுத்தி தேவையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதுகுறித்து நிர்மலா குமார் அதாவது நிர்மல் குமார் நிருபர்களிடம் கூறியதாவது: மக்கள் சந்திப்புக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிடப்பட்டு இருக்கும் இடங்களில்தான் அனுமதி கேட்டோம். அதற்கும் அனுமதி மறுத்திருக்கிறார்கள். போலீஸ் எந்த இடத்தில் நடத்த அனுமதி கொடுத்தாலும் அங்கு நடத்த தயார் என்று சொல்லி உள்ளோம். மற்றும் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதி என்று சொல்கிறார்கள். மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி என்றால் நாங்கள் பானை வளத்தில் தான் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த முடியும். சென்னை பாண்டி பஜாரில் பிரதமர் மோடி ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி அளித்த அரசு எங்களுக்கு அனுமதிப்பது மறுப்பது ஏன்? போலீசாருக்கு யாரிடம் இருந்தோ அழுத்தம் வருவதால் அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். கண்டிப்பாக எங்கள் தலைவரின் சுற்றுப்பயணம் நடக்கும். வருகிற பதிமூணாம் தேதி நடக்கும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை பொறுத்து அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தை அணுகி வழிகாட்டுதல்களை பெறுவோம். மக்கள் சந்திப்பை தடுக்க யாருக்கும் உரிமை இல்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் மற்ற அரசியல் கட்சியினரும் சுற்றுப்பயணம் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் தடையில்லை. பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் எங்கள் தலைவர் மக்களை சந்திப்பார். இவ்வாறு அவர் கூறினார்.
தவெக கண்டு பயத்தின் உச்சத்தில் இருக்கிறது ஆளும் கட்சி. புஸ்ஸி ஆனந்த் மீதான வழக்கு பதிவு விஜய் அவர்கள் கண்டனம். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது, தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பொறுத்து கொள்ள முடியாத திமுக அரசு அதன் செயல்பாடுகளை முடக்கும் நோக்கத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது கட்சி தொண்டர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மக்களிடையே செல்வாக்கை இழந்த தற்போதைய ஆளும் கட்சி யாருக்கு பயப்படுகிறது இல்லையோ, தமிழக வெற்றி கழகத்தை கண்டு பயத்தின் உச்சத்தில் இருக்கிறது என்பது மட்டும் மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி கொண்டு வருகிறது. தேர்தல் பிரச்சார பயணம் என்பது அனைத்து கட்சிகளிலும் மேற்கொள்ளும் ஜனநாயக பூர்வமான பிரதான நடவடிக்கை தான். மற்ற கட்சிகளின் இது போன்ற நடவடிக்கைகளை சார்ப சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் அரசு நமது தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் நலனுக்கான செயல்பாடுகளை கண்டாலே அஞ்சி நடுங்குகிறது. தோல்வி பயத்தால் ஆட்சியாளர்கள் தங்களின் துக்கத்தை இழந்து முழு நேரமும் நம்மை வீழ்த்துவதை பற்றியே சிந்தித்து காவல்துறைக்கு நெருக்கடி கொடுத்து நம் செயல்பாட்டை முடக்க நினைக்கிறார்கள். அதன் ஒரு பகுதிதான் திருச்சியில் ஆனந்த் மற்றும் கட்சி தொண்டர்கள் மீது பதியப்பட்டுள்ள வழக்கு. திமுக அரசின் இத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு ஆனந்த் மீதும் கட்சி தொண்டர்கள் மீதும் பதிவிடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து விஜய் அவர்களுடைய தொண்டர்களுடைய கருத்து. போலீசாரை வந்து மிரட்டி இவங்களுக்கு வந்து அந்த ஒரு டேட்டெல்லாம் வந்து கொடுக்காம தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து பை யாருக்கோ வேலை செய்கிறார்கள் அப்படின்லாம் வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. வந்து இதில் வந்து என்ன இருக்குது என்பதை மக்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். ரிப்போர்ட்டர்கள் நாங்கள் வந்து அதை ஆராய்ச்சி பண்ண முடியாது. அடுத்த உடைய செய்தியை வந்து இந்த செய்தி வந்து தமிழ்நாடு முழுவதும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் திருச்சியில் பதிமூணாம் தேதி தொடங்குகிறார். டிசம்பர் மாதம் வரை மக்களை நேரில் சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார் என்ற ஒரு செய்தியை மட்டும் நான் படிச்சிருக்கிறேன். அது ஒரு ஒரு ரிப்போர்ட்டராக நான் என்ன என்னுடைய தொழிலுக்கு நான் வந்து கரெக்டாக அதை படிச்சிருக்கேன். இதனுடைய சொந்த கருத்து என்று வந்து நான் எதுவும் சொல்ல விருப்பமில்லை. அதுக்கப்புறம் தமிழக அரசு சார்பில் சென்னையில் பதிமூணாம் தேதி இளையராஜா அவர்கள் பொன்விழா கொண்டாட்டம் ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடக்கிறது. சென்னை செப்டம்பர் பத்து இளையராஜா ஐயா அவர்களுடைய பொன்விழா கொண்டாட்டத்தை தமிழக அரசின் சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வருகிறது. பதிமூணாம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. ரஜினிகாந்த் ஐயா அவர்கள், கமலஹாசன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பங்கேற்கிறார்கள். இசை உலகில் ஏராளமான சாதனைகள் படைத்த இளையராஜா லண்டன் லண்டனில் தனது கனவு படைப்பான சிம்போனியை கடந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி நள்ளிரவு அரங்கேற்றி உலக சாதனை படைத்தார். வேலியன்ட் என்று பெயரிடப்பட்ட இந்த சிம்போனியை புகழ்பெற்ற லண்டன் சா ஈவெண்டின் அப்போலோ அரங்கத்தில் எண்பது இசைக்கலைஞர்களுடன் தொண்ணூறு நிமிடங்கள் வாசித்தார். சிம்போனியை லண்டனில் அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியா என்ற சாதனையை இளையராஜா அவர்கள் ஆமாம் ஐயா அவர்கள் படைத்ததுடன் பெரும் இசை ஜாம்பவான்களான மோ மொஜரட் பீத்தோவான், சாய் ஓஸ்கி வரிசையில் தனது பெயரையும் சாதனை பட்டியலில் இணைத்தார். சிம்போனி இசைத்து லண்டனில் இருந்து சென்னை திரும்பிய இளையராஜா அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் சென்று சந்தித்தார். அப்போது இளையராஜா ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து லண்டன் சிம்போனி சிறப்பாக அரங்கேற்றியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். இந்த சந்திப்பிற்கு பின்னர் முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில் லண்டன் மாநகர சிம்போனி சாதனை படைத்து திரும்பியுள்ள இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களின் அரங்கேற்ற நூற்றாண்டு கால திரையிசை பயணத்தை அரசின் சார்பில் கொண்டாட முடிவெடுத்துள்ளோம். ராஜாவின் இசை ராஜ்யத்தில் வாழும் ரசிகர்களின் பங்கேற்று கம் பங்கேற்போடு இந்த விழா சிறக்கும் என என்று குறிப்பிட்டிருந்தார். அதன்படி இளையராஜா அவர்கள் பொன்விழா கொண்டாட விழா தமிழக அரசு சார்பில் நடத்த திட்டமிட்டு உள்ளது என்பது பெரியமேட்டில் உள்ள நேரு உழுவினையாட்டில் அரங்கில் வருகிற பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கும் இந்த விழா நடக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த பாராட்டு விழா நடக்கிறது. இதில் இளையராஜா அவர்கள் சிம்போனி இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையுரை ஆற்றுகிறார். ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள் உள்ளிட்ட முன்னணி திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குகிறார்கள். இதில் அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள், திரைக்கலைஞர்கள் உள்பட பலரும் பங்கேற்கிறார்கள். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு போ சாமிநாதன் நன்றி கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அன்னக்கிளி திரைப்படம் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா அவர்கள் தமிழ் சினிமாவில் இசை ராஜ்யமே நடத்தி வருகிறார். லண்டனில் சிம்போனி படைத்தார். அவருக்கு தமிழக அரசு பாராட்டு விழா எடுப்பது அவரது ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இளையராஜா அவர்கள் திரையுலகினரும் ரசிகர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். எங்களுக்கு நான் வந்து இதில் வந்து என்னுடைய சொந்த கருத்தை வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இந்த சென்னை மே அதான் சென்னை பதிமூணாம் தேதி இளையராஜா அவர்களின் பொன்விழா கொண்டாட்டம் பெரிய மேட்டில் நடக்குது. இது வந்து ரஜினிகாந்த் ஐயா, கமலஹாசன் ஐயாலாம் வராங்க, பார்க்கணுன்னு ஆசை தான். நாங்கள் வந்து அதில் வந்து பெரிய மேட்னா இங்கே தான் இருக்குது, போகணுன்னு ஆசை தான். இருந்தாலும் அந்த பதிமூணாம் தேதி அன்னைக்கு நைட்டு வந்து பிஜிலி ரமேஷ் அவர்களுடைய துணியெல்லாம், அதனுடைய மனைவி தான் நான், அவர்களுடைய துணியெல்லாம் வைத்து அன்னைக்கு கற்பூர ஆராதனை பண்ணிவிட்டு பதினாலாம் தேதி ஐயரை வைத்து அவருடைய ஒரு வருட திவசத்தை நாங்கள் வந்து பண்ண போகிறோம். அதனால தான் இந்த விழாவில் கலந்துக்க முடியாத ஒரு ஒரு தருணம். இளையராஜா ஐயாவின் எல்லாவுடைய இசை கச்சேரிகள் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா, இளையராஜா ஐயா இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள். இளையராஜா ஐயா அவர்கள் வந்து மேல் மேலும் நீடூழி வாழணும்னு இந்த யூடியூப் சா மூலயமா நாங்கள் வந்து கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம். இந்த ஒரு இசை நிகழ்ச்சி சென்னையில் பதிமூணாம் தேதி நல்லபடியாக நடக்கணும் சொல்லி இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.